ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அது நிலையானதல்ல. அந்த காரியங்கள் நம்மை விட்டு விலகி போகும்போது நம்முடைய சமாதானமும் போய்விடுகிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற தேவ சமாதானம் அது நம்முடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் ஆண்டு கொள்ளுகிறது. நாம் செய்த சில தவறுகள், பாவங்கள், செய்து கொண்டு இருக்கிற சில காரியங்கள் நம்முடைய சமாதானத்தை கெடுத்து போடுகிறது. குடும்பத்தில் பெற்றோர் பிள்ளைகளிடையேயும் கணவன் மனைவிக்கிடையேயும் காணப்படுகிற சில பிரச்சனைகளும் நம்முடைய சமாதானத்தை கெடுத்து போடுகிறது. சில வேளைகளிலே நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் செய்கிற நம்பிக்கை துரோகமும் நம்முடைய சமாதானத்தை குலைத்து போடுகிறது. தேசத்தில் நடக்கிற காரியங்கள், இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், பாதிப்புகள், கொள்ளை நோய்கள் அனைத்தும் நம்முடைய மனதை பாதிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. ஆனால் இவை எல்லாவற்றினின்றும் தேவன் தாமே நமக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும். ஏன்னா அவர் சமாதான பிரபு, சமாதான காரணர், சமாதானத்தின் தேவன். நாம் செய்த சில தவறுகள், பாவங்களினாலே நம்முடைய சமாதானத்தை இழந்து போயிருந்தோமானால் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க உண்மையும் வல்லமையும் உள்ள தேவனிடத்திலே நாம் கேட்கும்போது நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு சமாதானத்தை தருகிறார். நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள பிளவை நீக்கி தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கி அந்த சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். மற்றவர்கள் நமக்கு விரோதமாக செய்த காரியங்களையும் நாம் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு மற்றவர்களுக்கும் இடையேயும் சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். மாத்திரமல்ல, சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர். மற்ற மனிதர்களிடையே காணப்படுகிற பிரிவினைகள், குறைபாடுகளை எல்லாம் நீக்கி அவர்களுக்கிடையே சமாதானத்தை உண்டு பண்ணும்போது நம்மை சுற்றிலும் இருக்கிற மக்களும் சமாதானத்தோடு காணப்படுகிறார்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனிதரோடும் சமாதானமாக இருங்கள் என்ற வார்த்தையின்படியாக நாம் எல்லா மனிதரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் நமக்கு விரோதமாக சொன்ன செய்த சில காரியங்களை மனதிலே வைத்துக்கொண்டு வைராக்கியம் பாராட்டி கொண்டிராதபடி அவர்களை மன்னித்து நம்முடைய மனதிலிருந்து அதை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு சமாதானமாக இருக்க கற்றுக்கொள்வோம். தேவன் தாமே அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தருவாராக. ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு பிதாவாகிய தேவனோடு கூட எங்களை ஒப்புரவாக்கின தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள்ளே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து மற்ற மக்களோடு கூட சமாதானமாக இருக்கத்தக்கதான கிருபை தாங்க. எங்கு பார்த்தாலும் சமாதான குறைவு காணப்படுகிறது. குடும்பத்திற்குள்ள, மாநிலங்களுக்குள்ள, பல இன மக்களுக்குள்ள, தேசத்திற்குள்ள, தேசங்களுக்கிடையே சமாதான குறைவு காணப்படுகிறது. சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபு, சமாதான காரணர், ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த சமாதானத்தை நீர் அருளி செய்யும்படிக்காக எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.